கிரைண்டர் கலர்ஃபுல்லானதோட என்னென்னா சிம்பிளாக இருக்குது. இப்போ முன்னாடி கிரைண்டர்னாலே ஒரு பெரிய மாவு கல்லை போட்டு பெரிய கல்லை போட்டு ஆட்டிட்டு இருந்த கேப்பில் இப்போ மிக்சி சைஸுக்கே கிரைண்டர் வந்தாச்சு.
ம். இன்னொரு சைட்லனா
இப்படி நீங்கள் மாவு வந்து அப்படியே கொட்டிக்கலாம், கீழே கை போட்டு வரணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம், முன்னாடிலாம் நம்ம எப்படின்னா கிரேட்டரில் அந்த மாவு அரைக்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும்.
ஆ இப்போ எப்படின்னா நீங்கள் வந்து மாவை வந்து இப்படியே எடுத்துக்கலாம். அடுத்து அப்படி இந்த டிவி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா, தேர்ட்டி டூ இன்ச்சு. பட் உங்களுக்கு வந்து இந்த டிவி வாங்கினீங்கன்னா கரெக்டாக இந்த ஒரு ஐயாயிரத்தி நானூறுரூவா ஒர்த்தோட கூடிய மிக்சர் கிரைண்டரை ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. ஸோ இங்கே உள்ள இன்னொரு ஒரு மெயின் ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டுமே சேர்த்து வெறும் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தாங்க
பார்த்தீங்கன்னா வாட்டர் செலவும் நமக்கு வந்து இது வந்து கம்மியாகவே இருக்கும்.
ஃப்ரண்ட் லோடில்.
Front load.
ஆனால் இதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பெரிய ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்துட்டு தான் லாஸ்ட் அந்த சின்ன ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் போவீங்க. அதுதான் மார்க்கெட்டிங். ஆனால் உண்மையாக சொல்ல போனால். ஸோ கைஸ், இப்போ நம்ம கருங்கல்ல வந்து மூணாவது ஆனிவர்சரி போட்டிருக்காங்க ராஜன் அண்ட் கோல. ஸோ அந்த ஆஃபரை பார்க்க தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஆஃபரில் நீங்கள் நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த டிவி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா, தேர்ட்டி டூ இன்ச்சு. பட் உங்களுக்கு வந்து இந்த டிவி வாங்கினீங்கன்னா கரெக்டாக இந்த ஒரு ஐயாயிரத்தி நானூறுரூவா ஒர்த்தோட கூடிய மிக்சர் கிரைண்டரை ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. அதுவும் வந்து டிசம்பர் பதிமூணுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் தான் இந்த ரெண்டு நாளும். ஸோ உங்களுக்கு welcome இதுலேயே வந்து சோனி தான் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா. பட் இங்கே ஆஃபர் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் ரூபா கிடையாது. அப்படின்னா எவ்வளோ ரூபா லாபம்? ஒரு லட்சத்தி அறுபத்தொ எழுபதாயிரம் ரூபா, ஒரு லட்சம் எண்பதாயிரம் ரூபா கிட்ட உங்களுக்கு லாபம் வருது ராஜன் அண்ட் கோல.
எண்பதாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா கிட்ட லாபம்.
ஸோ இப்போ நம்ம ஊரில் கிறிஸ்மஸ் வரனால எல்லா இடத்துலையுமே ஸ்டாரு கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வைக்க தொடங்கிட்டாங்க. உங்கள் வீட்லேயும் கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுட்டீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்க ஆசையாக இருக்குது.
தெரிஞ்சுக்கா.
ஸோ நெக்ஸ்ட் வந்து எல்ஜி ஓஎல்இ. அது ஓஎல்இடியில் அப்போ எல்ஜி தான் அது.
அதுவும் எப்போ எல்ஜி
ஆமாம் எல்ஜி. ஆமாம் என்னடா இது வந்து இந்த டிவியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரரூவா. பட் ஆஃபர் ப்ரைஸ் தான் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரரூவா. ப்ளஸ் வந்து உங்களுக்கு சவுண்ட் பார் ஃப்ரீ. இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபோர்ட்டி த்ரீ இன்ச்சஸ் மேலே வாங்குறவங்களுக்கு சவுண்ட் பாரும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்ஜி டிவி பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச்சு இது? மூணு வருஷம் வாரண்டி இருக்குது. எத்தனை இன்ஜின் தெரியலை, போடலை, அது எத்தனை இன்ஜின் போடலை. ஆனால் வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி இருபத்தி மூணா ரெண்டு லட்சமா
இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஒன்று பத்து மூணு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் டிவி.
ரெண்டு ரெண்டு லட்சம் வேணா. ஆனால் உங்களுக்கு இப்போ ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் இந்த டிவி. ஒயிட் ஆங்கிள் போட்டு காட்டி. ஓகே, அடுத்து அண்ணா இதெல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குல்ல. இதுவும் எல்ஜி எல்ஜி ஹெச்டி.
அதுவும் எல்ஜி
உங்களுக்கு வந்து இது இதுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
அங்கே மேலே போட்டிருக்கலாம்.
ஆமாம் எழுபத்தொன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆனால் இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்து.
அப்போ ஏன் இந்த டிவி வந்து பெருசாக இருக்குது, அதை வச்சு
ஸோ அதுக்கு இதுக்கு என்ன கம்பேரிசன் சொல்லி எங்களுக்கு தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஆனால் அந்த டிவியை பார்த்த வரைக்கும் இதுதான் சின்ன டிவி மாதிரி, இதுதான் பெரிய டிவி, இதுதான் சின்ன டிவி.
இதில் ஒரு கேமரா இருக்கும் நீர்
ஆமாம், டிவியில் கேமராங்க.
போல ஸ்டிக்கரில் அது
ஸ்டிக்கர் ஒட்டி ஏமாத்திட்டாங்க.
இதுக்கு என்ன சோனி டிவி, சோனியோட கூகுள் டிவி ரேட் என்ன போட்டிருக்கு அறுபத்தொம்பதாயிரம் ரூபா.
அறுபத்தொம்பதாயிரம் ரூபா வரக்கூடிய டிவி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்காங்க. வேறு அடுத்து என்ன, சோனி பிராவியா. ஸோ இது வந்து ஐம்பத்தொம்பதாயிரம், இது வந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குது இப்போ உங்களுக்கு. இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே மிக்சி, அது இது பேர் என்ன, டவாயா,
தவாய் பேன், பப்ஜி ஃபேன். பப்ஜி ஃபேனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பேன்.
பேன் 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 இல்லை பேன். ஸோ இது பெல் பெல் பிராண்டோட மிக்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கு வருது. இதுவும் பெல்லில் இன்னொரு இது சுப்ரீம். இது மாடலுக்கு டிஃப்ரெண்ட் எனக்கு தெரியலை கிளியராக. இந்த ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. என்ன நான் பேசியோட இந்த சவுண்டு தான் நல்லா கேட்கணும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து எஸ்கேப் ஆகும்.
இது மாடல் வந்து நியோல. இது எதுக்கு நியோ? மிக்சிலையும் அப்படி பிராண்ட் உண்டா? வேற வேற.
மிக்சி எல்லாத்துலேயும் பிராண்ட் இருக்கு. என்ன இது என்ன நடக்கல, பீர்த்தி பீர்த்தின்னு சொல்லி பிரீத்திக்கு நாங்கள் கேரண்டி. இது இந்த ரேட்டில் இருக்குது.
க்ரோன், இதுக்கு பேர் என்ன? க்ரோன்னா இல்லை என்ன ஸ்பெஷல்னு தெரியல.
மாடல் மாடலுக்கு வேறு க்ரோன் மாடல், அது க்ரோன் டைப்.
ஓ அப்படி.
இந்த பப்ஜியில் க்ரோன் இதெல்லாம் உண்டல்ல அது மாதிரி.
ஐ ப்ரோ ஐ ப்ரோ ப்ரைமு அப்படி கிடையாது.
ஆ இது ப்ரைம். ம் ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல.
இதுக்கு இன்னும் ஒரு ஃபீச்சர்ஸ் இருக்குமா இருக்கும்.
அது இவங்கள்ட்ட கேட்டாலே சொல்லி தருவாங்க.
கேளு, அது ஒரு ஆள்கிட்ட கேளு.
சரி, நெக்ஸ்ட் வந்து ஏசி செக்ஷன். ஸோ இந்த எக்ஸ் ஏசி வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் தெரியலை எனக்கு. நான் இது நாற்பத்தி ஏழாயிரம் இருக்குது, நான் எனக்கு நாற்பத்தொம்பதாயிரம் இருக்குது. எல்லாம் அந்த ரேஞ்சில் தான் வருது. ஏசி அப்போ அந்த ரேஞ்சில் இதுனா கொஞ்சம் கம்மியானது இருக்குது.
ஏசி எல்லாம் முப்பது மேலே,
வோல்டாஸ் முப்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு இருக்குது, முப்பத்தொம்பதுக்கு இருக்குது,
முப்பத்தி மூணு, முப்பத்தொம்பது. கொஞ்சம் பிராண்டடாக உள்ள ஏசி எல்லாம் கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக இருக்குது. மற்ற
முப்பத்தஞ்சுக்கும் இருக்குது. நாரு முப்பத்தஞ்சுக்கு இருக்குது ஹையரில். ஹையர்
முப்பத்தி ஒன்றுக்கு இருக்கு.
முப்பத்தொன்னுக்கு இருக்கான், முப்பத்தொன்று. அப்போ ஹையர் தான் இந்த இது மாதிரி. அவனுக்கு பேர் அம்பானி, அவனுக்கு பேர் என்னடே, ஓ டாட்டா, டாட்டா கொடுத்த மாதிரி, டாட்டா கொடுத்த பிராண்டு மாதிரி இங்கே ஹையர் தான் இப்போ எல்லாருக்கும் லோ பட்ஜெட்டில் கொடுக்குறதுன்னு நினைக்கி.
ரிலையன்ஸ்.
ஏன்னா இது அது ஆமாம், இந்த ஏசி கொஞ்சம் புதுசாக இருக்குது, மேலே பார்த்துருக்கு, கீழே இருக்குல்ல.
இது என்ன டிஃப்ரெண்டாக இருக்கு? இதே ஏசி தானே
ஒரு எல்லா ஏசிக்கு மேலே அப்படி தான் இருக்குல்லையே, அது இருக்குல்ல எல்லா ஏசிலையுமே.
இது? ஓ அப்படியா?
இது கொஞ்சம் மாடலாக இருக்கு, அவ்வளோதான்.
புரியுது.
இதுக்கு என்ன மீனிங்னு எங்களுக்கு தெரியலை, உங்களுக்கு மீனிங் தெரிஞ்சால் சொல்லலாம்.
அது ஒரு அட்ராக்ஷன்.
ஸோ இங்கே வந்து நாங்கள் பார்த்ததுல எங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சென்ன எல்லாமே ரேட்டு கொஞ்சம் கூடின மாதிரி இருக்குது இந்த காலத்துக்கு. ஏன்னா table fan three thousand nine nine அப்படி இருக்குது, three three double nine ஜீரோக்கு இருக்குது எல்லாமே.
Ninety nine
ஸோ உங்களுக்கு இந்த ரேட்டு சீப்பாக தெரியுதா இல்லை அதிகமாக தெரியுதான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். பட்டர்ஃப்ளை செக்ஷன் இது. பட்டர்ஃப்ளை செக்ஷனில் ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு இருக்குது மிக்சி. இது கூட ஆஃபர் உண்டான்னு தெரியல.
offer.
அந்த ஸ்டவ் பார்ப்போம். கேஸ் ஸ்டவ் நாலாயிரத்தி தொள்ளாயிரம், பிராண்ட் இம்பெக்ஸ்.
இந்த
என்ன இருக்குது, விடியம்னு ஒரு பிராண்ட் பார்த்தீங்க.
இதுதான் அஞ்சாறு இடத்துல கண்ணில் படுது.
ம் இங்கே பாரு, இதில் உள்ள மிக்சி டைப்.
ஒரு
இதெல்லாம் ஜூஸ் போடுறதுக்கான ஐட்டம்.
ஓ ஜூஸ் கடைக்கு கடைக்கெல்லாம்
சில அதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஆனால் அந்த ரேட்டு கொஞ்சம் பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி இருக்குது ஜூஸ் போடுறதுக்கான. இதெல்லாம் இதெல்லாம் ஒன்பதாயிரம் ரூபா மிக்சி. ஆனால் ஆ, பெரிய பெரிய கடைகளில் யூஸ் பண்ணுறது.
இதெல்லாம் மேக்ஸிமம் கடைக்கு கடையில்
வீட்டுக்கும் சிலர் யூஸ் பண்ணுவாங்க. வீட்டுக்கு ஒரு ஒரே செலவில் முடிஞ்சிருந்தால இந்த மிக்சியில் நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நீ ஐயாயிரம் ரூபா கொடுத்த நார்மலாக இந்த மிக்ஸி வாங்க, வீட்டில் ஜூஸ் தேவைப்படுனா திரும்ப அதுக்குன்னு தனியாக வாங்க முடியுமா?
ஜூஸ் போட கேட்டி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீ மிக்ஸி வாங்கலாம்.
அதுக்கு இந்த மாதிரி பெரிய மிக்ஸி ஒரேடியாக வாங்கிட்டீங்கன்னா செலவு.
ஆமாம், இதுலேயே எல்லாமே உங்களுக்கு
அதுக்கு அதை விட காம்போ இருக்குல்ல, எட்டாயிரம் ரூபாய்க்கு எல்லாம் ஸ்டவ்வோடு இருக்குது பாரு.
ஸ்டவ் ஜார்
ஆமாம், கேஸ் ஸ்டவ்வோட கிடைக்கும். அப்போ எட்டாயிரம் ரூபா. இதில் ஜூஸும் போட்டுக்கலாம் இதில்.
ஜூஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் குக்கும்
இதில் அதை விட கம்மி என்ன ஏழாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. இது ப்ரெஸ்டீஜ். ஏன்ட்டே ப்ரெஸ்டீஜ் பார்க்குறியா நீ? இது பட்டர்ஃப்ளையோடது ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. இது என்ன தெரிஞ்சு லாபம்னு தோணுது. ஒரு மிக்சி நீங்கள் தனியாக வாங்கிட்டு இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து தனியாக வாங்கியதுக்கு இது ஒரு நமக்கு கவர்மெண்ட்ல கிடச்சில்ல.
பட்டர்ஃப்ளை நல்ல. ஆமாம், ஸ்டவ்னாலே பட்டர்ஃப்ளை தான் எல்லாரும் ஞாபகம் வரும். ஏன்னா அதை போட்டு மைண்ட்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது என்ன இதுக்குள்ள காட்டு, அங்கே காட்டல பார்த்துருக்கியா நீ?
அப்படியா?
நிறைய இடத்துல ஸ்டவ்னாலே பட்டர்ஃப்ளை தான்.
ஸ்டவ் அதை அப்படி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ண வச்சது.
மற்றபடி
மிக்சினாலே ப்ரெஸ்டீஜா ஏதோ பிரீத்தி பிரீத்தி அப்படி ஏதோ சொல்ல.
மிக்சி வந்து பிரீத்தி, ஸ்டவ்னா பட்டர்ஃப்ளை.
உங்க மைண்டில் அப்படி பேரை கேட்டால் எது ஞாபகம் வரும்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க, அவ்வளோதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன் வெரைட்டி உங்களுக்கு இருக்கும். அதே நான் பார்த்ததுல ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் இந்த ஒரு குட்டி ஃபேன் தான். என்ன பாருங்க, சின்னதாக இருக்குது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு. மற்றபடி எல்லாமே கொஞ்சம் யூனிக்கான ஃபேன் வெரைட்டியாக தான் இருக்குது. ஆனால் ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபைவ் இது ஃபைவ் தௌசண்ட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட். வுட்லேயே இருக்குது, வுட்டில் இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five thousand nine hundred, eight தௌசண்ட்க்கு இருக்குது. இப்படி ஒவ்வொரு வெரைட்டி. சில ஃபேன் லைட்டிங் ஆப்ஷன் இருக்கும். இங்கே என்ன தெரிஞ்சு இது லைட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கர் உள்ள ஃபேனும் உண்டு நிறைய இதில். இது
ரிமோட் கண்ட்ரோல்
ஃபேன்லேயும் இப்போ நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் அப்படியே ஒவ்வொரு மாடல். இதுனா அந்த காலத்தில் யூஸ் பண்ண ரெண்டாயிரம் ரூபா நார்மல்.
நார்மல் அதுவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு.
அப்படி இந்த ஃபேனு அப்படி தெரியலை எனக்கு எப்படின்னு. மற்றபடி உங்களுக்கு என்ன இருக்குது? இது க கரண்ட் அடுப்பு, அது எதை சொல்லுவாங்களே, இண்டக்ஷன் ஸ்டவ் இது.
இண்டக்ஷன் ஸ்டவ் அப்படியா?
ம், இது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதெல்லாம் ரேட்டு குறைஞ்சிருக்கு பார்த்தியா? நல்லா குறைவா தெரியலை.
தெரியல.
மூவாயிரத்தி எழுநூறுவா கிடக்கு. இது பட்டர்ஃப்ளையோட பிராண்டு. இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கிடக்கு. இது மெயினாக இந்த வெளியூரில் ஸ்டே பண்ணியிருக்கவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகும்.
ஆமாம், அந்த ஹாஸ்டல்லு அந்த மாதிரி
ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கிரைண்டர் செக்ஷனுக்கு போக போகிறோம். கிரைண்டர் செக்ஷனில் என்ன இருக்குது? Starting four thousand ninety, seven hundred ninety. ம்
எப்படி கலர்ஃபுல்லாக ஆச்சோ அதே மாதிரி கிரைண்டரும் கலர்ஃபுல் ஆயிடுச்சு.
கிரைண்டர் கலர்ஃபுல்லானதை விட என்னென்னா சிம்பிளாக இருக்குது இப்போ, புரிஞ்சா?
ம்
முன்னாடி கிரைண்டர்னாலே ஒரு பெரிய மாவு கல்லை போட்டு பெரிய கல்லை போட்டு ஆட்டிட்டு இருந்த கேப்பில் இப்போ மிக்சி சைஸுக்கே கிரைண்டர் வந்தாச்சு.
முன்னாடி டைம்ல எல்லாம்
அதான் ஹைலைட்டு.
முன்னாடி உள்ள கிரைண்டர்லாம் தூக்கிட்டு வரக்கே நாலு பேர் வேணும்.
டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் மாறிட்டு போகுது. ம் இப்போ உங்களுக்கு ஒரு வீட்டில் மிக்சி வைக்கிற அந்த இடத்துல வந்து கிரைண்டரே வச்சுக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கு.
ஸோ இந்த மாடலில் இங்கே ஒன்று இங்கே கட்டு. இதை நீ இதை நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணி இழுக்கும்போது உங்களுக்கு இப்படி சரிச்சுக்கலாம், புரிஞ்சா? கிரைண்டரை இப்படி நீங்கள் மாவு வந்து அப்படியே கொட்டிக்கலாம், கீழே கை போட்டு வரணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம், முன்னாடிலாம் நம்ம எப்படின்னா கிரேட்டரில் அந்த மாவு வாரியது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும்.
ஆ இப்போ எப்படின்னா நீங்கள் வந்து மாவை வந்து இப்படியே எடுத்துக்கலாம். அடுத்து அப்படியே ஃபிட் பண்ணிட்டா முடிஞ்ச வேலை.
ஆமாம்,
எல்லாமே உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. இது எல்லாமே இந்த இந்த டைப் எல்லாமே அது சரிச்சா போதும், அதே சரி.
இந்த இந்த டைப் ஆஃப் கிரைண்டர் எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மெத்தடு சரிச்சாலே அதுக்கப்புறம் வந்துடும்.
ஸோ நெக்ஸ்ட்டு குக்கர். குக்கரோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் இருக்குது, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
இந்த பாருங்க, இந்த சின்ன குக்கர் வந்து three thousand two ninety.
இந்த சின்ன cooker
ஆனால் நல்லா வெயிட்டாக தான் இருக்குது.
அது ஒரு அது ஏன் அந்த ப்ரைஸ்ன்னு தெரியலை.
தூக்கி பார்த்தா தெரியும்,
ம்
இவ்வளோதான் இருக்குது. இது வந்து டீ போட்டுக்கிறதுக்குன்னு உள்ள குக்கர் தான், ஆனால் அவ்வளோ ப்ரைஸ்.
ஒருவேளை குவாலிட்டி மேட்டராக இருக்கும். மில்டன் வாட்டர் பாட்டில்ஸ் இது போன வாட்டி ஒரு இதில் ஒரு ரூபாய்க்கு கொடுத்தாவ. மில்டன் வாட்டர் பாட்டில் ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அப்போ வச்சிரு அப்படி
இதை கூட்ட முடியல, கூட்ட முடியலன்னா அப்படியே வச்சுட்டு வந்தாங்க.
அதே போட்டோ. இது டிஃப்ரெண்டான மாடல் குக்கர். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கிடக்கு.
இது ஆமாம், ஆனால் இதுக்கு மட்டும் அவ்வளோ ப்ரைஸ்ன்னு தான் எனக்கு தெரியல.
ஏய் ஒரு இல்லை இதில் வந்து டீ அந்த மாதிரி தான் உனக்கு ஹீட் பண்ண முடியும். இது அப்படி இல்லை. இதில் சோறுலாம் இதில் சோறுலாம் வைக்கலாம், சோறு வைக்கலாம், உங்களுக்கு சோறு வைக்கலாம்.
இதுலேயும் டீ தான் வைக்க முடியும். இவ்வளோ சின்ன குக்கரில் சோறு வைப்பாங்க.
அடுத்த இது அதுக்கு பேர் என்ன, சாம்பாருக்கு காய்கறி வேக வைக்கலாம். அது கரெக்டாக ஒரு இது உண்டு, அதில் திருக்கணும். என்ன இது ஹாட் பாக்ஸ், கீழே நிறைய ஹாட் பாக்ஸ் மாடல்லாம் இருக்குது.
ஹாட் பாக்ஸ் அதெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுவோம்.
எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஹாட் பாக்ஸ்
தென் இங்கே உங்களுக்கு மொபைல் செக்ஷன் இருக்குது. Mobile accessories, AirPod, neck band, power bank அப்படின்னு நிறைய சாதனம் இருக்குது. அதுவும் நீங்கள் இங்கே எடுத்துக்கலாம். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் மிக்சிங் இல்லை, ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு சம்மந்தப்பட்ட வாஷிங் மிஷின் அந்த சம்மந்தப்பட்ட சாதனம் இருக்குது. அது பார்ப்போம் வாங்க. ஏர் கூலர்ஸ் இருக்குது. ஏர் கூலர் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதில் நீங்கள் வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். வாட்டர் ஃபில் பண்ணிங்கன்னா இதில் என்ன ஓப்பன் பண்ணி ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். ஐஸ் க்யூப் போட்டிங்கன்னா அப்படி ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு வரும்.
குளு குளுன்னு இருக்கும்.
இதோட விலை வெறும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. இது இந்த இங்கே இருக்க கடையிலலாம் இருக்கலாம் ஃப்ரீசர், பெரிய ஃப்ரீசர்.
இது ஃப்ரீசர், ஃப்ரீசர் பாக்ஸ்
ஸோ உங்களுக்கு ஷாப்புக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே நீங்கள் ஃப்ரீசர்ஸும் வாங்கிக்கலாம். ப்ரைஸ்
ப்ரைஸ் வந்து just
thirty nine thousand
nine thousand four five.
four hundred only. Then இங்கே சிம்மினி இருக்குது. ஸோ இப்போ நிறைய மாடலர் கிச்சன்ஸ்லாம் இதை தான் விற்கிறாங்க. இது ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி. இதுலேயும் இப்போ வேறு வந்திருக்கும், ஃபாரின் காரனை கண்டுபிடிச்சிருப்பாங்க. நம்ம ஊருக்கு கொஞ்சம் லேட்டாக வரும். இது பத்தொம்பதாயிரத்தி இதுலேயும் அட்வான்ஸ் வந்திருக்கும்.
என்னது? ஆமாம், இதுலேயும் வந்துடும்.
ஸோ இது ரெண்டும் சேர்த்த, ஓ இது மட்டும்தான் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம், இது இருபத்தஞ்சாயிரம்.
அது தனி ப்ரைஸ்
ஓ நான் நினச்சேன் இது ரெண்டு சேர்த்து காம்போ ஒன்று நினச்சேன்.
இல்லை, கொடுப்பாங்க.
ஸோ then இதோட ப்ரைஸ் பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி, மேக்ஸிமம் இது பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. இதனால என்ன ஒரு அட்வான்டேஜ்?
அட்வான்டேஜ் என்னென்னா புகை வந்து உங்கள் வீட்டில் தங்கி அந்த கருப்பு கலரில் இதாகாது, எல்லாமே அதில் மேலே போய் அது பண்ணி விட்டுரும்.
வீட்டில் தங்காதான் மேலே போய். ஆ அது கேஸு கேஸ்
முன்னாடி கேஸ் அடுப்புலையும் புகை வரும்ல, வந்தாலும் அது ஒரு மாதிரி இதாகும்.
அது லைட்டாக அது ஓகே.
இருக்கு.
ஓ கா அந்த ஸ்மெல் இல்லாமல்
ஸ்மெல் இருக்காது. இந்த ஆயிலெலாம் நீ ஃப்ரை பண்ணும்போது உள்ள ஸ்மெல் வந்து போயிடும்.
அதெல்லாம் இது வழியாக போயிடும் வெளியே.
இல்லை ரெண்டு இது இருக்குது, பட்டன் டைப்பும் இருக்குது, டச் டைப்பும் இருக்குது.
டச்சும் இருக்குது. இதெல்லாம் டச் டைப்பு. டச்சு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நூறு. பட்டன் டைப் என்ன ரேட்டு? பட்டன் டைப்பு பதினாலாயிரத்தி ஒரு ரெண்டாயிரம் தானே வித்தியாசம் வருது.
ஆமாம், ரெண்டாயிரம் வந்து
பட்டன் டைப் ஒருவேளை பிராண்டு மெயினாக இருக்கலாம். இது பிரீத்தி, இது பிரீத்தி பிராண்டு.
ஆ பிரீத்தி
இது ஏதோ களி காஃப்னு ஒரு பிராண்டு.
இதை பற்றி பயங்கரமாக இருக்குது. ஒரு பார்க்க லுக்கே ஒரு பெருசாக இருக்குது.
லுக்கு சூப்பராக இருக்குது. ரேட்டு டுவெண்ட்டி, இது இருபத்தி ஏழாயிரரூவா. ஓகே, ஹீட்டர்ஸ் பார்ப்போம் நெக்ஸ்ட்டு. ஹீட்டர்ஸ் பற்றி எனக்கு ஐடியா இல்லை, நிறைய இடத்துல இருக்கும். இங்கேயும் நிறைய இருக்குது. ஸோ
ஹீட்டரா இது இதால வாட்டர் பியூரிஃபிகேஷன்.
ஹீட்டரில் பாத்ரூம்லலாம் வைப்பாங்க ஹீட்டர்ஸு. இது எங்கன்னா இங்கே நம்ம ஊரில் பெருசாக தேவைப்படாது, இந்த கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி ஏரியாவில் தேவைப்படும்.
ம் அந்த மாதிரி
ஸோ இது டென் தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தென் வாஷிங் மிஷினை பற்றி பார்ப்போம். இங்கே வந்து உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுலேருந்தே டாப் லோடு வாஷிங் மிஷின்ஸ் இருக்குது. இதுவுமே பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரரூவா. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் போட்டு இது பண்ணிக்கலாம். ஆனால் இதில் என்னென்னா இதில் நம்ம தான் ஒரு புளியணும்னு நினைக்கிறேன். ட்ரையர் இருக்கா?
இருக்கும்.
ஆ, ட்ரை இருக்குது, ட்ரையும் இருக்குது.
எல்லாத்துலேயுமே இருக்கு.
ஓகே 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 அப்போ ட்ரையர் இருக்குது.
அதுக்கு தான் அந்த இது கொடுத்துருக்கு.
ஆனால் அந்த இதில் உங்களுக்கு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் வாஷிங் மிஷின் ஒர்த்தாக தான் இருக்கும். இதுவுமே இது என்ன பிராண்டு? வேர்பூல்.
வேர்பூல்
வேர்பூல் பிராண்ட் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்து கொஞ்சம் நல்லா இருக்கும். நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வேர்பூல். அது ஹையர்லையும் இருக்குது. ஹையரும் பதினேழாயிரம் ரூபா அந்த பட்ஜெட்டில் வச்சுருக்காங்க. ஸோ இதுவுமே டாப் லோடு. இது அன்பிராண்டா? இந்த லாயிலின்னு ஏதோ ஒரு பிராண்டு. ஆனால் இது உங்களுக்கு என்ன இதுனா பிராண்டு அன்பிராண்டடில் உங்களுக்கு இந்த ரேட்டு கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். ஆனால் அது எந்த அளவுக்கு லைஃப்னு எனக்கு தெரியலை.
அது யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
பட் இப்படி ஓ இது என்ன ஒரு ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு, இப்படி மடக்கி வச்சுக்கலாம். சோப்பு சோப்பை இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம்.
சோப்பு கிடைக்கல, சோப்பு எதுக்குல யூஸ் பண்ணாங்க?
ஓ சோப்புன்னு சொல்லி அந்த பவுட்ரு அந்த மாதிரி இருக்குது.
பவுடர்
எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், டக்குன்னு வளைஞ்சு வந்துட்டு.
திடீர்னு உடஞ்சி உடச்சிட்டாங்க.
ஓகே ஓகே நெக்ஸ்ட் செக்ஷன். இதுவுமே டாப் லோடு.
எல்லாமே வாட்ச்.
ஸோ இதுவுமே உங்களுக்கு ப பதினேழாயிரம் டாப் லோடு. சாம்சங் மட்டும் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்குது. பட் இதில் வந்து கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கலாம் மேபி.
ஆமாம்
ஏழு கிலோ. ஸோ இது இதில் மெயின். ஸோ அதுவும் இருபது வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க.
ஆ ரேட்டு
இருபது வருஷம் warranty.
twenty years warranty.
இது டென் இயர்ஸ் வாரண்டி. இது எல்லாமே வேறு
Warranty twenty இயர்ஸ்ல கேரண்டி தான் அப்படி கொடுப்பாங்க. வாரண்டி வாரண்டினா தானே அது.
வாரண்டியே கொடுக்காங்க இங்கே, பத்து வருஷம் வாரண்டி. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா யூனிக்காக இருக்குது பார்க்கக்கு, ஸ்டைலிஷாக இருக்குது. ஆனால் என்ன டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பரவாயில்ல. ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் முன்னாடி ஒரு இதெல்லாம் இறங்குன டைமில் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்து.
ஆமாம்
ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம டாப் லோடு வாஷிங் மிஷின் பார்த்துருந்தோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் லோடு பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் லோடில் ஃபஸ்ட்டு நமக்கு கண்ணில் மாட்டியிருக்கிறது பேனசோனிக்கோடது. ஸோ இது வந்து எத்தனை, இது வந்து டென் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. செவன் கிலோ வரைக்கும் தாங்க. ஓப்பன் பண்ணு.
இது சொல்லுங்க.
இழுத்தது பண்ணணும்.
ம் ஸோ இது வந்து front load. Front load maximum நிறைய பேர் ஃப்ரண்ட் லோடுக்கும் இதுக்கும் டாப் லோடுக்கு என்ன டிஃப்ரெண்ட் எனக்கு தெரியல.
டாப்புனா அப்படி மேலே வரி போடலாம்.
அவ்வளோ அந்த ஒன்று தான், வேறு ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை.
அவ்வளோதான் டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றும்.
ஓகே, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஃப்ரண்ட் லோடு. ஆனால் என்னென்னா இப்போ ஃப்ரண்ட் லோடு கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்குது. ஏதோ ஒரு இது இருக்கும். இல்லை ஒரு நிமிஷம் ப்ரோ, இது நம்ம ஃப்ரண்ட் லோடுக்கும் டாப் லோடுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு?
அதான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் குவாலிட்டி பெட்டராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸிங் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வந்து ஒரு டைம் வச்சு ரெண்டு டைம் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் டாப் லோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைம் வச்சு ரெண்டு டைம் வாஷ் அந்த மாதிரி அலசும். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாட்டர் செலவும் நமக்கு வந்து இது வந்து கம்மியாகவே இருக்கும். இது Front load.
ஃப்ரண்ட் லோடில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்லில் அடிச்சு துவைக்கிற மாதிரி ரொட்டேஷன் ஆகும்.
Okay
உங்களுக்கு இது ட்ரம் சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஆக்சுவலி அந்த ரொட்டேஷன் ஆகும்போது இப்படி தான் உங்களுக்கு ரொட்டேஷன் ஆகும். ஸோ அது வந்து நம்ம கல்லில் அடிச்சு துவைக்கிற மாதிரி வாஷ் பண்ணணும். ஸோ வாஷிங் குவாலிட்டியும் பெட்டராக இருக்கும். தண்ணி செலவு கரண்ட் செலவு இல்லாமல் இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
okay okay thank you sir. So நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தால் கூட இந்த அளவுக்கு டீட்டெயிலிங்கை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அதுக்கான நாலேஜ் இல்லை. ஸோ அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட். எனக்கே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் தெரியுது. ஸோ இவ்வளோ இருக்குது அப்படின்னு. அதனால தான் நமக்கு இந்த ஃப்ரண்ட் லோட்லேயுமே உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்க ரீசனும் இதனால தான் இருக்குது. ஓகே, புரிஞ்சிருக்கும். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவை இந்த வீடியோவில் கொண்டு வரேன். நீங்கள் உங்களுக்கு டாப் லோட்லேயே பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரூவாக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் வந்து இதுலலாம் அவ்வளோ நீங்கள் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது. இப்போ ஆனால் இதுவும் செவன் கேஜி தாண்டே இருக்குது.
அது என்ன டிஃப்ரெண்ட் தெரில.
என்ன டிஃப்ரெண்ட்? ஓகே, அது அவர்கிட்ட தான் கேட்கணும், வேண்டாம்.
சும்மா சும்மா
ஏன் இதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு. இது டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் தான்.
இதில் நிறைய இது இருக்குது, நிறைய பட்டன்ஸ், நிறைய இது, நிறைய மீனிங்.
நிறைய பட்டன்ஸ் இருக்குது. இது ஓப்பன் ஆகுதா? ஓப்பன் ஆகல. ஒரு லாக் போட்டு தான் ஓப்பன் ஆகும். துணி ஆட்டையை போட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஃபெசிலிட்டி கொண்டு வந்திருக்காங்க. லாக்கில் இருக்குது
இதில் எல்லா டைப்பான துணியுமே துவைக்கலாம். அப்படி இருக்கும்.
எல்லாத்துலேயும், எல்லா டைமும் வந்து வைக்கலாம்.
அப்படி கிடையாது.
Okay, next fridge section. Fridge,
முன்னாடி எல்லாம் ஃப்ரிட்ஜை நீங்கள் எப்படி பார்த்துருப்பீங்க?
இந்த ஃப்ரிட்ஜோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் தௌசண்ட். ஸோ இன்னும் ஒரு நிமிஷம் நான் லாங்கில் வந்து காட்டுறேன், ஓப்பன் பண்ணி காட்டு. ஓகே, இங்கே பாருங்கள் உள்ளே எவ்வளோ இது இருக்குன்னு பார்க்கலாம் நீங்கள். இது ஒரு செக்ஷன் தான்.
ஃப்ரீசர் பாக்ஸ் எங்க?
ம் ஃப்ரீசர் பாக்ஸ் கீழே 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 இருக்குது.
ஃப்ரீசர் பாக்ஸ் கீழேயா?
இது ஃப்ரீசர் பாக்ஸ் இல்லை, வெஜிடபிள் போட்டுறது ஃப்ரீசர்.
இல்லை.
என்ன கீழே வச்சுருக்காங்க ரெண்டு இது.
ஓ,
ஆனால் இதுவும் ஃப்ரீசரில், அதான் ஃப்ரீசர். ஓகே, பார்த்தீங்களா இவ்வளோ இருக்குது. டியோ ஃப்ரெஷ்.
எப்படி மாறிட்டு பத்தியா ஃப்ரிட்ஜோட இதெல்லாம்?
ம் உள்ள லாக்கா இது ஏதோ இருக்குது உள்ளடி. Match magic moment.
Magic எங்கனே தனி ஸ்டைல்.
So இது என்ன ஃப்ரிட்ஜு? ஹையரில் உள்ளது, ஹையரில் உள்ள பிராண்ட் இது. ஸோ நல்லா இருக்குது அதுவுமே கொஞ்சம். தென் இது என்னது பிராண்டு? இது ஒரு அன்பிராண்டட் கெல்வின்னு ஏதோ இருக்குது.
கெல்வினேட்டர்
ஒருவேளை இது ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டாக இருக்கும், நமக்கு தெரியாது.
அன்பிராண்டட்.
கேட்டால் அன்பிராண்டுன்னு சொல்லி. ஓகே, சாரி மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சிருங்க.
இது மாறிட்டு பத்தியா?
எல்லாமே எவ்வளோ செக்ஷன் ஃப்ரிட்ஜோட அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அவங்க சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ஃப்ரிட்ஜோட அந்த இதே மாறிட்டு. அதை நான் உங்களுக்கு காட்டி தரேன் அவங்க.
இது பாருங்க, நாலு டோர்.
தனித்தனியாக உங்களுக்கு டோர் இருக்கும். இதோட ப்ரைஸ் நைன்டி டூ தௌசண்ட், ஒரு லட்சத்துக்கு கொஞ்சம் தான் கம்மி. இங்கே உங்களுக்கு டெமோ வச்சுருக்காங்க, அது வேறு லெவலில் இருக்குது.
என்னெல்லாம் இதெல்லாம் வைக்கணும்.
இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு.
ஆனால் இதை ஃபாலோ பண்ணி யாருமே வைக்க மாட்டாங்க, எல்லாம் மாற்றி மாற்றி விடுவாங்க.
இந்த ஃப்ரிட்ஜ் வாங்குறவங்க வைப்பாங்க, நம்ம வீட்டில் தான் மீன் அப்படியெல்லாம் இருக்கும்.
மீன்
இங்கே பட்டர் பீஸா எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு.
பால் வைக்க வேண்டிய இடத்துல பால் வைக்காம அதை கொண்டு வாட்டர் பாட்டில் போட்டு இடத்துல போட்டு.
இது இது என்ன ஃப்ரிட்ஜு பேர்?
எல்ஜி
எல்ஜியோட fridge. Okay okay. So next seventy nine தௌசண்ட்குள்ள ஃப்ரிட்ஜோட review பார்ப்போம்.
Samsung
ஸோ இங்கே உங்களுக்கு குல்ஃபி ஐஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்குது.
ஃப்ரிட்ஜே ஒரு பீரோ மாதிரி.
ஜூஸு இது ஓகே, சாக்லேட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு, tomato, two times better longer freshness கிடைக்கும், அது ஒன்று இதில் இருக்குது.
ஆனால் இதை யாருமே ஃபாலோ பண்ண அது நார்மல் ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜுன்னு ஃப்ரிட்ஜ்.
ம் அடுத்து என்ன இருக்குது? இது என்னது? ரீசைஸ் கூலிங்னு ஒன்று இது இருக்குது, அது தெரியலை. லாஸ்டிங் ஃப்ரெஷ்னஸ் தெரியலை, அதுக்கு மீனிங் தெரியலை. பவர் கூலிங், பவர் ஃப்ரீஸ் இருக்குது, ஃபாஸ்ட்டாக கூல் ஆகிரும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம்
இருக்கலாம், இவ்வளோ ரூபா கொடுக்குறாங்களோ அதனால இருக்கலாம்.
ஆமாம், அதெல்லாம் நல்லா இருக்கு. இருபது வருஷம் வாரண்டி.
இருபது வருஷம் வாரண்டியா? நைஸ் நைஸ், இருபது வருஷம் வாரண்டி. தென் ஒவ்வொரு டைப்பில் இருக்குங்க.
ஒவ்வொரு ஃப்ரிட்ஜும் ஒவ்வொரு டைப்பு.
இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு நான் எல்லாம் இப்போ தான் Double door, இது நார்மல் கிடையாது, இது இவ்வளோ பெருசு.
இது normal double door. ஃப்ரீசரே உங்களுக்கு இவ்வளோ பெரிய நிறைய இருக்கு.
ஃப்ரீசர் பெரிய ஸ்பேஸாக இருக்குது உங்களுக்கு. தென் வெஜிடபிள் வைக்கிறதுக்கு.
ம்
இதோட ப்ரைஸ் சாம்சங்கோடது ப்ரைஸ் ஃபிஃப்டீன் ஒன் தௌசண்ட் போட்டிருக்காங்க.
ஒன் தௌசண்ட்.
தென் இதை ஓப்பன் பண்ணு, அது என்னது? ஹையரா? சாம்சங், அதுவுமே சாம்சங்கோட தான்.
இதுவும் சாம்சங் தான், இதுவும் அதே சேம் தான்.
ஆ ஒவ்வொரு ஃப்ரிட்ஜ் ஒவ்வொரு இது இருக்கும்.
ஒவ்வொரு ஃபார்வர்ட்
இது என்ன கன்வெர்டபிள் ஃப்ரீசர்னு இருக்குது, அதுக்கு மீனிங் தெரியல.
கன்வெர்டபிள்
ஸோ இந்த இந்த செக்ஷனை பாரு. ஸோ இதெல்லாம் வைக்கிறதுக்கு இங்கே தனியாக ஒன்று இருக்குது.
ஃப்ரிட்ஜ்
மேக்ஸிமம் செட் பண்ணிக்கலாம், மினிமம் அந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்தா இது இழக்குனா நம்ம இங்கே இழுக்கலாம்.
மீட் இந்த நம்ம இதெல்லாம் இப்போ பார்த்தியா ஃபிஷ்ஷு அந்த இதெல்லாம் வைக்கிறதுக்குள்ள சிக்கன்.
இதை ம் அதெல்லாம் வைக்கிறதுக்கு தனியாக இருக்குது, அது நல்லா இருக்குது.
ஆமாம், ஏன்னா நார்மல் ஃப்ரிட்ஜில் நீங்கள் எல்லாத்துலேயும் வைக்கிறதுனால ஸ்மெல் எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகும்.
குட் குட். ஒரு அன்கம்ஃபர்டபுள் இருக்கும். இது வந்து ஸ்மெல் வெளியே வராது இந்த மீட்டெல்லாம் வைக்கும்போது நீங்கள்.
தனியாக அதுக்குள்ளே.
தென் எல்ஜியோடது பார்ப்போம். ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு இருக்குது எல்ஜியோடது. ஃபஸ்ட்டு டாப் ஓப்பன் பண்ணு, அப்புறம் இது ஓப்பன் பண்ணு. ம் என்ன இருக்குது இது? இது மீட் வைக்கிறது இந்த சின்ன ஒரு செக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம் எல்ஜியோடது.
ஆமாம்,
ஸோ இதில் நம்ம பார்த்த வரைக்கும் என்ன புரியுதுன்னா, பட்ஜெட்டை பேஸ் பண்ணி உங்களை இது இருக்குது இப்போ.
டிஃப்ரெண்ட்டான பட்ஜெட்டு டிஃப்ரெண்டான எல்லாமே மேக்ஸிமம் டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்டி,
பட் என்ன, ஆனால் என்ன கேட்டால் இதை கம்பேர் பண்ணும்போது இது பெட்டராக இருந்தது கொஞ்சம். நீங்கள் இது வந்து ஃபார்ட்டி செவன் கிட்ட கொடுக்குறீங்க, அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஒரு சிக்ஸ் தௌசண்ட், சிக்ஸ் இல்லை ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் கூட கொடுத்தீங்கன்னா இதில் இன்னும் எடுத்துக்கலாம்.
அது அப்படி தான் இப்போ
தென் உங்களுக்கு normal double door fridges.
Normal door அதுலேயே அந்த ஒரு
ம் ஆனால் இதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த பெரிய ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்துட்டு தான் லாஸ்ட் அந்த சின்ன ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் போவீங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணுன்னா, இந்த பெரிய ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு உங்களுக்கு இதை பார்க்கும்போது பிடிக்காது.
ஆமாம், மைண்டில் ஏறி இருக்கும். இல்லை இல்லை, இதில் மேலே ஏசி இருக்கு.
ஏன்னா இதான் நீங்கள் அந்த செக்ஷனை தாண்டி வரும்போது உங்களை ஆசையை தூண்டுறாங்க, புரிஞ்சா? உங்கள் ஆசையை அதுதான் மார்க்கெட்டிங்.
அப்படிதான்.
ஆனால் உண்மையாக சொல்ல போனால் அதெல்லாம் பாருங்க பாருங்க, உள்ளதுலேயே குறைஞ்ச ஃப்ரிட்ஜெல்லாம் உங்களுக்கு லாஸ்ட் செக்ஷனில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ இது நம்ம அந்த வேலைக்காரன் படம் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், பகத் பாசில் பகத் பாசில் சொல்கிற அந்த ஒரு இதுதான்.
ஆ, எனக்கு மைண்ட்ல தான் வந்து
So single door fridge normal இதெல்லாமே இங்கே உங்கள் லாஸ்ட் செக்ஷனில் ஃபஸ்ட்டு உங்களை அந்த ஹை வேரியன்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி வருது.
இது என்ன single door fridge? ஓ, இதெல்லாம் இருக்கா?
ஸோ இதில்
அப்போ இப்படி வந்தா
அப்படி வர மாட்டாங்கல்ல, அப்படி அதுதான் ஃபஸ்ட்டு வழி.
ஸ்டார்டிங்.
ஸ்கூல் படிக்கும்போது எல்லாருமே அவல்னு ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் வளர்ந்தப்புறம் எல்லாருமே இந்த அவன் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கேள்விப்படுவீங்க. அதுதான் ஏன்னா எல்லா வீட்லேயுமே இப்போ இது மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஹீட் பண்ணி சாப்பிட்றதுக்கு.
இதெல்லாம் முன்னாடி ஹாலிவுட் படத்துல பாக்கிறதோட சரி, இதெல்லாம் இப்போ நம்ம ஊர்ல வந்துட்டு.
ஃபஸ்ட்டு எனக்குமே தெரியாது இதோட மீனிங் என்ன அப்படின்னு. ஏன்னா இதை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு நிறைய இடத்துல தெரியாது. அதுக்கப்புறம் நிறைய இடம் வந்து வெளியே வந்து பழகின பிறகு தான் தெரிஞ்சு. வாட்டர் பியூரிஃபையர் பார்த்தீங்கன்னா இங்கே தேர்ட்டி ஒன் தௌசண்ட் இருக்குது. தென் எல்ஜியோட இது thirty one thousand twenty eight தௌசண்ட்க்கு இருக்குது. உள்ளதுலேயே லோ வேரியன்ட் பார்த்து சொல்கிறேன், ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு இருக்குது. ஸோ சென்னையில் இருக்கிறவங்க ஆனால் இதை வாங்கினாலே உங்களுக்கு தண்ணி கேன் வாங்குறதை அவாய்ட் பண்ணலாம். ஆனால் எல்லாருமே அந்த நாற்பது ரூபா கூட தண்ணி கேன் வாங்கி இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது எதுனாலும் தெரியல. ஏன்னா நீங்கள் இந்த ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் பே பண்ணாலே ஸ்பெண்ட் ஒரு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது பார்த்தியா.
ஆமா, நாற்பது ரூபா கொடுத்து ஒன்று.
இது அவங்க நிறைய பேர் நானும் கேட்டிருக்கேன், என்ன தெரியுமா, நிறைய பேர் வந்து சொல்கிற ரீசன் என்னன்னா, இது டெய்லியுமே அவங்க வந்து ஒரு நாள் ரெண்டு கேன் மூணு can use பண்ணுவாங்க. புரிஞ்ச ஒரு கேனோட விலை நாற்பது ரூபா.
ஆமா, சாப்பாடு சோறு வைக்கிறதுக்குலாம் போது
ம் நாற்பது ரூபா வச்சு நாற்பது நாள் பாரு, நானூறு நாள் பாரு.
நானூறுரூவா.
அதுக்கு வெறும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுத்து இது இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிட்டோன்னா ஒரேடியாக வேலை முடிஞ்சு. நார்மல் வாட்டரை நம்ம பியூரிஃபை பண்ணி குடிச்சிக்கலாம். அது நம்ம கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களும் அது தேவையில்லை. ஆனாலும் நம்ம ஊரில் இப்போ வந்துருச்சு. ஏன்னா அந்த மைண்ட் செட்டுக்கு எல்லாரையும் பழக்கிட்டாங்க. இப்போ இந்த பியூரிஃபையர் வாட்டர் குடித்தா தான் நம்ம ஹெல்த்து, நார்மல் வாட்டர் குடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ண. அந்த பியூரிஃபை வாட்டர்லேயே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. இதுல ஆட்டோமேட்டிக் ஹீட்டும் இருக்கும், ஹீட்டும் வந்து கூலிங்கும் வரும்.
ஹீட் வாட்டர். இதை பார்த்தீங்கன்னா மொத்தமே டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஸோ எல்லாமே வேறு மாதிரி இருக்குது. ஸோ எப்படி சொல்ல, இதில் நீங்கள் ஹீட்டான வாட்டர் வரும், உங்களுக்கு கூலிங்கும் தேவைப்பட்ட மாதிரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அவன் பத்தொன்பதாயிரத்துக்கு இப்படியெல்லாம்.
இது மற்ற இது வாட்டு நார்மல் ஹோல்.
ஆ இது வந்து நம்ம ஆஃபீஸ் இந்த மாதிரி. இதில் வந்து நீங்கள் கேனை சரிச்சு வச்சா போதும். இதோட ப்ரைஸ் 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 கா போடலை. ஸோ ப்ரைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி தரணும்னு ஆசை தான், நான் அதில் போடலை. ஸோ இது என்னது? இதுவும் அவன் தான்ல? இதுவுமே அவன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமா, இது என்ன எப்படி இருக்கு?
ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணுற ரொம்ப காம்பேக்டாக இருக்கக்காண்டி இது வச்சுருக்காங்க.
ஆமா, இது நார்மலான இது.
ம் இது வந்து எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஷாப்பில் யூஸ் பண்ணுறதா இருக்கும்.
ம் சின்ன சின்ன இதுக்கு
இது வீட்டில் சின்னதாக சின்ன சின்னதாக ஹீட் பண்ணுறதுக்கு மேபி யூஸ் பண்ணிக்கலாம். ரேட்டு ரேட்டு டுவெல் தௌசண்ட் இருக்குடே. இதுக்கு இது பத்தொன்பதாயிரம் தானே இருக்குது.
அதுக்காக வாங்கிட்டு போயிடலாம்.
தெரியல, ஒரு அதுக்கு வேறு ஏதாவது யூஸ் இருக்கும்.
என்ன இருக்கு? இதுதான் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
இது பிராண்டுனால அப்படி. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு இது பெட்ரு.
ஆமாம்.
இங்கே இதில் நிறைய ஃபெசிலிட்டி பாரு, slim fry, Indian recipe, Indian dairy அப்படி நிறைய இருக்குது.
ம்
ஆப்ஷன் நிறைய கொடுத்துருக்காங்க.
இதுவே பதிமூணு தான் சாம்சங்கோடது. அதுவும்
அப்படி ஒவ்வொன்றா இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாமே உங்களுக்கு கிளியராக சொல்லி தந்திருப்பேன். எனக்கு ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you சொல்ல போகிறேன். வா. Okay thank you, bye.
Okay, thank you, bye.